Hello friends, welcome to our CasualwithBM channel. நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த, அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே வந்து முக்கியமானது பார்த்திங்கன்னா Voter id. ஓகேங்களா? இந்த 2024 MP எலெக்ஷனில் யார் யாரெல்லாம் ஓட் பண்ண முடியும் அப்படின்றத வந்து இது மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து அஃபிஷியலாக வந்து ஓட்டர் லிஸ்ட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதனால் வந்து இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து ஷேர் பண்ணுங்கள். லிஸ்ட்டில் உங்களோட நேம் இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
சார்.
சத்யபிரபு சாகி அப்படின்ட்டு இருக்கார். அவர் தான் இன்றைக்கி ரிலீஸ் பண்ணார். ஒன்றும் இல்லை, அது எப்படி பார்க்குறதுன்னா கூகுளில் போயிட்டு election tngovernment.in அப்படின்ட்டு சர்ச் பண்ணால் ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஓகேங்களா? அதை வந்து ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் அப்படின்ட்டு 2024. அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். இதை மொபைலில் நீங்கள் சிஸ்டத்தில் கூட பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், final publication of electoral roll. அப்புறம் வந்து இங்கிலீஷில் வந்து உங்களுக்கு வேணும்னா சென்னை இது மட்டும் வரும். செகண்ட் ஆப்ஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து தமிழில் தான் வந்து இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணால் மாவட்டம், சட்டமன்ற தொகுதி வந்து கேட்கும். எல்லா மாவட்டத்துக்கும் வந்து இருக்கும். இதில் உங்களது எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம் வந்து ஜஸ்ட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு வேலூர் சூஸ் பண்ணிக்கிறேன். சட்டமன்ற தொகுதி எது எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் காமிக்குது. அதில் நான் வந்து அணைக்கட்டு அப்படின்ற சட்டமன்ற தொகுதியை சூஸ் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்க அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு அதில் சட்டமன்ற தொகுதியில் எவ்வளோ பூத்துகள் இருக்கோ, அதாவது ஓட் போடுற இல்லையா, அந்த பூத்தோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வரும். ஓகேங்களா? இதில் எந்த பூத்தோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ரைட் சைடில் ஊர் நேமெல்லாம் இருக்கும். ஓகேங்களா? அது மூலமாகவே நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம் உங்களோட ஊர் நேம் எங்கே இருக்குது அப்படின்ட்டு. தெருப்பேர் எல்லாமே போட்டிருக்கோம். அப்படியே லெஃப்ட் சைடில் அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா எது எதுவோ அதை சூஸ் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு ஒரு கேப்சா வந்து கேட்கும். ஓகேங்களா? அந்த கேப்சா வந்து கரெக்டாக பார்த்து கொடுத்துட்டு சமர்ப்பிக்க அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நேரம் வந்து லோட் ஆகும். லோட் ஆகிட்டு உங்களுக்கு ஒரு PDF வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? ஃபோனில் வந்து டவுன்லோட் ஆகிட்டு ஓப்பன் ஆகும். இதுலேயே நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது உங்கள் ஊரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. எந்த பூத்து, எந்த தொகுதி, அப்புறம் வந்து என்னென்ன வார்டெல்லாம் இந்த புக்கில் வருது அப்படின்ட்டு இது புக்கு மாதிரியும் வந்து போட்டு கொடுப்பாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, கட்சியில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு புக்கு வந்து கொடுப்பாங்க எல்லா கட்சியை சேர்ந்தவங்களுக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுலேயே மூணாவது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட பூத் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. உங்கள் ஊரில் எங்கெங்கெல்லாம் பூத் இருக்குது, அதனோட மேப் வியூ, அதனோட ஃபோட்டோ, எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் வந்து இருக்கும். ஓகேங்களா? இது ஒரு 42 பேஜ் இருக்குது பாருங்கள். சட்டமன்ற தொகுதிப்படி இது வந்து சேஞ்ச் ஆகும் ஒரு ஒரு இதுக்கும். ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் இந்த 40 பேஜில் வந்து ஓட்டர் டீட்டெயில்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இருக்கும். இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களோட Voter id number, பேர், தந்தையின் பேர், வீட்டு எண், வயது, பாலினம் ஆனா பெண்ணா அப்படின்ட்டு. ஆனால் ஃபோட்டோ மட்டும் இதில் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த கட்சி ஆளுங்களுக்கு கொடுத்தாங்க இல்லையா, அவங்க இதில் பிரிண்ட் போட்டு கொடுத்ததில் வேணால் கொடுப்பாங்க. ஆன்லைனில் எப்போவுமே வந்து ஃபோட்டோ வந்து கொடுக்க மாட்டாங்க. இப்போ இதுலேயே லாஸ்ட்டு பேஜிலலாம் பார்த்தீங்கன்னா போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வருஷத்தில் வந்து எவ்வளோ பேர் வந்து சேர்த்துருக்காங்க, நீக்கியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இப்போ புதுசாக 18 ஏஜ் கம்ப்ளீட் பண்ணவங்க வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க இல்லையா? ரீசெண்டாக நம்ம சேனல்லே வீடியோ நிறைய வந்து போட்டிருந்தோம், எப்படி வந்து ஓட்டர் ஐடியெல்லாம் அப்டேட் பண்ணுறது என்னன்ற டீட்டெயில். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணணுன்னாலும் நீங்கள் வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நேம் இருக்கா அப்படின்றது வந்து கம்பல்சரி எல்லாருமே வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் இருக்கிறவங்க தான் இப்போ வரப்போகிற எம்பி எலெக்ஷனில் ஓட் பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால் கம்பல்சரி எல்லாருமே வந்து செக் பண்ணி பார்க்க வேண்டியது வந்து அவசியம். இதை பற்றின மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக 18 ஏஜ் கம்ப்ளீட் பண்ணவங்கெல்லாம் அப்ளை பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்து லாஸ்ட்டாக வந்து செப்பரேட் பேஜ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதில் வந்து நீங்கள் போயிட்டு செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதிலே வந்து டேட்டோடையுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேங்களா? அதில் வந்து டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போது வந்து ரீசெண்டாக வந்து சேர்த்தவங்க பேர் லிஸ்ட் வந்து இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதை வந்து பார்த்துக்கோங்க. இதில் வந்து லிஸ்ட் இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.